லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட்டு பேஸ்மெண்ட்டு ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? நம்ம சைட்டு ஃபுல்லாக தெரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா எப்படி பூசின மாதிரி இருக்கா உங்களுக்கு எப்படி தெரியும்னு உங்களுக்கு ஃபுல்லாக நான் வீடியோ ஃபுல்லாக அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா என்னடா இந்த இது எந்த பிரிக்கில் கட்டியிருக்காங்க, என்ன எப்படி பண்ணியிருக்காங்கன்றது நிறைய பேர்த்துக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா நம்ம நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது ஆர்சிசி காங்கிரீட் வால் அப்படின்றது ஃபுல்லாக அவங்களுக்கு புரிதல் கிடை கிடைச்சிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த ஆர்சிசி காங்கிரீட் வாலில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம பூச்சி வேலை இது இல்லை, ஃபுல்லாகவே எல்லாமே பூசின மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம பேஸ்மெண்ட்டை தான் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் நீங்கள் நிறைய இது பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க பிரிக்கில் எல்லாம் பண்ணிவிட்டு திரும்ப அதை பிளாஸ்டரிங் பண்ணி பூசி ரொம்ப உங்களுக்கு மேற்கொண்டு இன்னும் எக்ஸ்ட்ரா அதுக்கு பூசுகிற கூலியாக இருக்கட்டும், பூசுகிற பீசாண்டாக இருக்கட்டும், எல்லாமே இன்னும் எக்ஸ்ட்ரா தான் உங்களுக்கு செலவினங்கள் போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த சா ஆர்சிசி காங்கிரீட் வாலில் நான் வந்து பேஸ்மெண்ட்டும் அமைச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கீழே வந்து மண்ணுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சற்று தான் நம்ம அடிச்சிருக்கோம், இரும்பு சற்று தான் அடித்து நம்ம பண்ணோம். மண்ணுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட சட்டரிங் போர்டை வச்சு தான் நம்ம பண்ணி இது பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த பிளாஸ்டரிங் செலவாக இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் செலவு கண்டிப்பாக குறையிறதுக்கு தான் சான்ஸு நிறையா இருக்குது. ஏன்னா மெட்டீரியல் காஸ்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு குறையும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம என்ன ரேஷியோவில் நம்ம போட்டு நம்ம வீடை கட்டிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ரேஷியோவில் நம்ம போட்டுக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ காசு அதிகமாக போகும் அப்படியெல்லாம் இல்லைங்க. தாராளமாக நம்ம ஒரு சேனலில் ஆரம்பத்தில் சொல்லியிருப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நிறைய பதிவு சொல்லியிருக்கோம். நீங்கள் அதில் போய் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும். ஏன்னா நம்ம பிரிக்கில் பண்ணுறதை விட இதில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு டைமிங் கொஞ்சம் குயிக்காக முடியும். ஏன்னா அந்த பூசுகிற டை டைமாக இருக்கட்டும், மற்ற நம்ம அந்த கட்டுற அந்த கட்டிட்டு அது க்யூரிங் டைம் கொடுக்கணும், திரும்ப பூசிட்டு அதுக்கு திரும்ப டைமிங் கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு இன்னும் நாட்கள் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் போயிட்டுருக்கும். இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு செங்கல் வீடு ஆறு மாதத்தில் பண்ணுறாங்கன்னா நம்ம மேக்ஸிமம் ஒரு மூணு மாதத்தில் அமௌண்ட்டு மட்டும் அவங்க டிலே இல்லாத கொடுத்தாங்கன்னா அவங்க அவங்களுக்கு மூணு மாதத்தில் ஃபைனல் பண்ணி சாவி கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் எதோ லேட் பண்ணாங்களோ, ஏதோ அமௌண்ட்டில் இது டிலே ஆனாலோ அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ மூணு மாதம் பிளான் பண்ணுறோன்னா ஒரு மூன்றரை மாதம் நாலு மாதம் அப்படி போயிடுது. ஏன்னா ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா போயிடுது. ஏன்னா அந்த மாதிரி தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரையும் நம்ம ஒரு ஏழ்மையில் ஒரு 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 கஷ்டப்படுற ஃபேமிலி நிறையா இருக்காங்க. அவங்க ஒரு வீடு கட்டுறாங்கன்னா க மேக்ஸிமம் எல்லாமே லோனாக போடாத ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் சேவிங் வச்சுக்கிட்டு மீதி பாக்கி கூட நீங்கள் லோன் போட்டு அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மொத்தமே லோனாக போட்டிங்கன்னா உங்களுக்கு இதை கடன் கட்டுறதுக்கு வீடு குடி போன வாட்டிக்கும் கூட அது மாதம் மாதம் அடைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீடு கட்டுறவங்க கொஞ்சம் பிளான் பண்ணி எதாக இருந்தாலும் போய் ஒரு முறைக்கு நேரில் போய் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒர்க்கை கொடுங்க. ஆனால் அதை தான் என்னோடய சின்ன ஒப்பீனியன். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா சரி வேலை செய்கிறாங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு போய் இறங்காத. இப்போ வீடுன்றது உங்களுக்கு லைஃபு, உங்கள் பிள்ளைங்களுக்கும் சரி உங்கள் பேர பிள்ளைங்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் அவங்களுக்கு போய் நல்ல ஒரு தரமான வீடாக அமையணும். அதனால் ஒரு நல்ல ஒரு பில்டராக கொடுத்து நல்ல ஒரு வீடாக நீங்கள் தெளிவாக பண்ணிக்கணும். அதே போல் இப்போ இதை நீங்கள் பண்ணுறீங்கன்னா இந்த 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 ஒர்க்கெல்லாம் போய் நீங்கள் நேரில் ஒரு முறை வீட்டுக்கு நீங்கள் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் செலவு பண்ணுறோம், ஒரு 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 ஆயிரரூவா அந்த மாதிரி அது போல் செலவு பண்ணி அந்த அந்த சைட்டையே போய் நேரில் போய் நீங்கள் பாருங்கள் முடிஞ்ச வரையும். ஏன்னா முடிஞ்ச வரையும் அவங்க எப்படி பண்ணுறாங்க, அவங்களுடைய சைட் எப்படி போய் பண்ணியிருக்காங்க, ஃபினிஷிங் எப்படி இருக்குது, அதெல்லாம் நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி இருந்தால் தான் நீங்கள் வே வேலை அந்த மாதிரி நீங்கள் தா தாராளமாக அவங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு பில்டரை பார்த்துட்டு நீங்கள் வீடு எனக்கு அவங்க கையில் கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ரொம்ப இதாக சொல்லுவாங்க, அப்புறம் கடைசீட்டில் போக போக பார்த்தீங்கன்னா அது இதுன்னு அதுக்கு எக்ஸ்ட்ரா இதுக்கு எக்ஸ்ட்ரா முழுமையாக போட்டு என்ன எக்ரிமெண்ட்டோ அது போட்டு தெளிவாக எழுதிக்கிங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு சிறந்ததாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய நானும் கண் கூட பார்த்துட்ருக்கேன் இங்கே லோக்கலில் எப்படி பண்ணிகிட்ருக்காங்க. திரும்ப ஒரு மட்டம் கட்டின வாட்டிக்கு அவங்களுக்குள்ள சின்ன மனக்கசப்பு அந்த மாதிரியெல்லாம் கட்டடம் டிலே ஆகிறது அந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்லேயே என்னென்ன ஒர்க்கு என்னென்ன ஒர்க்கு. இப்போ நானெல்லாம் இந்த வீடு நம்ம பண்ணுறோன்னா எல்லாமே அவங்களுக்கு எழுதி கொடுத்துருவோம். ஒரு சின்ன ஒரு இதுனாலும் எல்லாமே இது இந்த இது வரும் இது வரும் எல்லாமே அந்த கொட்டேஷன் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டில் என்ன ஒயர் போடுறோம், சுவிட்ச் என்ன கம்பெனி போடுறோன்றது முதற்கொண்டு தெளிவாக நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா அதுக்கு மேலே நம்ம மாற்றியும் சொல்லவும் மாட்டோம். ஏன்னா திரும்ப நம்ம இப்போ இன்றைக்கி சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பேசும்போது இன்றைக்கி முந்நூற்றி நாற்பது ஐம்பது அந்த மாதிரி இப்போ இருக்குது. சப்போஸ் இன்னொரு பத்து ரூபா இருபது ரூபா ஏறினாலுமே நம்ம எப்போவுமே அந்த பேசின ரேட்லேருந்து உங்கள்கிட்ட நான் எப்போவுமே எக்ஸ்ட்ரா வாங்கினதே இல்லை. யார் நான் என்கிட்ட நான் வீடு கட்டி கொடுத்த நண்பர்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். ஏன்னா கரெக்டுனா அந்த கரெக்டு பத்து ரூபா முன்னே பண்ணியோம், ஆனால் பேசணுன்னா அந்த பேசின அந்த ஒர்க்கை கரெக்டாக அந்த அந்த டைமிங்க்கு உள்ளே முடித்து கொடுத்துட்டு சிறப்பாக நாங்கள் போகணும். அதனால் முடிஞ்ச வரையும் ஏன்னா ஒரு வீடு ஆரம்பிக்கிறோன்னா எல்லாமே கடனாக வாங்கணும்னா ஒரு அரைவாசி மேலேசம் இருக்கணும். ஏன்னா ஃபுல்லாகவும் லோன் போட்டாலும் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். திடீர்னு ஏன்னா கட்டடம் அதில் பிரேக் ஆகி நிற்கக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் இந்த பதிவை நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச வரையும் தெளிவான ஒரு ஒரு பில்டர்கிட்ட கொடுத்து தெளிவாக நீங்கள் போய் சைட்டை அவங்க சைட்டை விசிட் பண்ணி எப்படி இருக்குது சைட்டு என்னன்றதை பார்த்துட்டு நீங்கள் கொடுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இது ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ வழியில் எப்படி பண்ணியிருக்கோன்றது ஃபுல்லாக நம்ம கீழே இருந்து எப்படி பண்ணியிருக்கோன்றது ஃபுல்லாக இந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.